ஹாய் ஃபேமிலி, இப்போ வந்து அவசர அவசரமாக நீங்கள் வெளியில் கிளம்புறீங்களா? டிஃபனுக்கு என்ன சட்னி அரைக்கிறது அப்படின்னு தெரியலையா? ஸோ உங்களுக்கு தான் இந்த சட்னி. இதுக்கு நான் வச்சுருக்க பேர் வந்து அவசர சட்னி. இதை வந்து எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன பிஞ்ச் அளவு வந்து புளி, அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, லாஸ்ட்டில் வந்து சட்னி அரைச்சதும் ஒரு சுற்று சுற்றி போட்டு எடுக்கிறதுக்கு வந்து வெங்காயம், அவ்வளோதான். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து லாஸ்ட்டாக போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வாங்க நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து வெங் தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் வந்து புளி இதையும் தான் போட்டு வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவேன். அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்க்கலிங்க சொல்லவே இல்லையே அப்படின்னு யாரும் வந்து வீடியோவில் சொல்லிடக்கூடாது. இப்போ வந்து இதை நான் எல்லாத்தையும் எடுத்து வந்து மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கிட்டேன். மிக்சி பவுலில் போட்டுட்டு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நிறைய வந்து தண்ணி வந்து போடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் வந்து துவையல் மாதிரி இருக்கணும், திக்காக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது இருக்கணும். ஸோ வந்து இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். சரியா? ஓகேங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தோசைக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் சும்மா விளையாட்டுக்கெலாம் சொல்லலை, நான் சும்மா வீடியோ போடணுங்கிறதுக்காகவும் சொல்லலை, நிஜமாவே சொல்கிறேன். தோசைக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும் இந்த டே இந்த சட்னி. பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா இருந்தால் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் பார்க்க முடியும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இப்போ தான் சேனலை. ஸோ வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ச சட்னி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. வாங்க நம்ம வந்து சாப்பிடலாம். இதோடு நான் வந்து கிளம்புறேன். ஓகேவா? பாய், போயிட்டு வரேன். அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து தோசை ஊற்றி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்க வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதோட நான் கிளம்புறேன். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோஸ் உங்களுக்கு வேணும் சமையலை பற்றி அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ட்ரை பண்ணுறேன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ணி பாட்டுறேன். இதோட நான் கிளம்புறேன். நம்ம டாட்டா, பாய்.